இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மக்களுக்கு 1,31,00,000 பேருக்கு என்ன இந்த தமிழக அரசு வந்து 5000 ரூபா பணம் கொடுத்துருக்கு. இந்த மகளிர் ஊக்கத்தொகையாக 3000 ரூபாயும் 3 மாசத்துக்கும், கோடை காலத்துக்காக போனஸாக 2000 ரூபா. எதுக்கு தேர்தல் வருதுல்ல, அதுக்காக நான் மக்கள் மறந்துடுவாங்கன்னு. அதுக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்கிற இந்த 5000 வச்சுக்கிட்டு நீங்க ஒரு 4 வருஷத்துக்கு வாழலாம், அதுல வந்து நீங்க நிலநீர் வாங்கலாம், நான் கார் பங்களா வாங்கலாம், பல சலுகைகள் வாங்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த 5000 ரூபாய் கண்டிப்பா வாங்கலாம். ஏன்னா விலைவாசிலாம் ஒன்றும் குறைவா தான் விற்கிது, ஒன்றும் அதிகமாலாம் விற்கல புரியுங்களா? 5 வருஷத்துக்கு முன்னாடி 20 ரூபாய்க்கு வித்த பொருள் வந்து இப்போ வந்து 5 ரூபாய்க்கு தான் கிடைக்குது. இதுதான் உண்மை. ஏன்னா முதலமைச்சர் எப்படி பேசுறாங்களோ அப்படிதான் நம்ம ஒரு பாமர மக்களும் பேசணும் புரியுதுங்களா? அப்படி வந்துட்டு காலையில வந்து மக்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி மாரி வந்துச்சு புரியுதுங்களா? 5000 வந்துச்சு. ஏன்னா எல்லா மக்களும் பேங்குக்கு ஏடிஎம் எங்க பார்த்தாலும் காசு இல்லை தமிழ்நாட்டுல, இது ஒரே பிரச்சனை அப்படி இருந்துச்சு. ஆனா மாலையில அடிச்சானோ பாருங்க திமுக காரன் ஒரு அடி, என்ன மின் கட்டண உயர்வுன்னு. எப்படி காலையில இனிப்பை கொடுத்துட்டு ஈவினிங் சாயங்காலம் வந்து மாலையில ஒரு கசப்பான செய்தி. எப்படி இந்த முதல்ல சாப்பாடை வச்சானுங்க, சாப்பிட்டுங்க மக்கள் இனிப்பெல்லாம் தின்னுட்டு கடைசியான விட்டானோ, இப்ப காலையில நீ தின்னி இல்ல, இது செரிக்கிறதுக்கு இந்த சீயக்காய் சாப்பிடு, சீயக்காய் வந்து கசப்பா தான் இருக்கும், ஆனா பாக்குறதுக்கு அது ஒரு உணவுப் பொருள்னு இந்த திமுக அரசு சொல்லுது. இனியாவது மக்கள் வந்து யாரு எப்படி இருக்கணும், என்ன செய்யறா ஏதுங்கிறத செஞ்சீங்க புரியுதுங்களா? எனக்கு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நாட்டு நடப்பு அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை புரியுதுங்களா? நாளைக்கு ரொம்ப காதலத்தனமா. ஆனா இப்படி எல்லாம் ஒரு சலுகை வந்து இந்த தமிழக அரசு சொல்லுது பாருங்க. என்னால ஏத்துக்கிறதா, இது என்ன பண்றது இன்னும் ஒண்ணும் புரியல. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி நீங்களும் சிந்திச்சு பாருங்க.